விழிபிதுங்கி நிற்கும் பாகிஸ்தான், முக்கிய நீர் ஆதாரம் காலி! இந்தியா ஸ்டைலில் ஆப்கான் கொடுத்த அடி. இந்தியாவை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை நிறுத்தும் பணிகளை ஆரம்பிக்கிறது. சிந்து நதி நீரை இந்தியா தனது சொந்த தேவைக்கு பயன்படுத்த முடிவு செய்துள்ள நிலையில், அதேபோல பாகிஸ்தானுக்கு செல்லும் குனார் நதி நீரை ஆப்கானிஸ்தான் தனது சொந்த தேவைகளுக்கு பயன்படுத்த முடிவு செய்துள்ளது. இது பாகிஸ்தானில் மிக மோசமான வறட்சியை ஏற்படுத்தும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து மோதல் ஏற்பட்டது. அப்போது சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் இருந்து இந்தியா வெளியேறியது. அதாவது பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை இந்தியா தனது சொந்த தேவைகளுக்கு பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. சிந்து நதியை இந்தியா முழுமையாக பயன்படுத்த தொடங்கும் போது பாகிஸ்தானில் மிக மோசமான நீர் பற்றாக்குறை ஏற்படும். இதற்கிடையே இந்தியாவை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை நிறுத்தும் பணிகளை ஆரம்பிக்கிறது. தனது குனார் நதி நீர் வழித்தட திட்டத்தை செயல்படுத்த தாலிபான் அரசு முடிவு செய்துள்ளது. திட்டமிட்டபடி இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் பாகிஸ்தானில் மிக மோசமான ஒரு தண்ணீர் நெருக்கடி ஏற்படும். பாகிஸ்தானுக்கு செல்லும் குனார் நதி நீரை தனது நங்கர்ஹார் பகுதிக்கு திருப்பி விடுவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இதன் மூலம் பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா பகுதிக்கு வரும் நீர்வரத்து கணிசமாக குறையும். ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானிடையே மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் இது நிலைமையை மேலும் மோசமாக்கும். ஆப்கானிஸ்தான் டைம்ஸ் இது குறித்த செய்தியை வெளியிட்டுள்ளது. ஆப்கான் பிரதமர் அலுவலகத்தின் பொருளாதார குழுவின் தொழில்நுட்ப குழு கூட்டத்தில் குனார் நதி நீரை நங்கர்ஹாரில் உள்ள தாருண்டா அணைக்கு திருப்பிவிடும் திட்டம் விவாதிக்கப்பட்டது. விவாதங்களுக்கு பிறகு தாலிபான் அரசு இத்திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இறுதி ரிப்போர்ட்டிற்காக இத்திட்டம் இப்போது பொருளாதார குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானின் நங்கர்ஹாரில் நீர் பற்றாக்குறை நிலவும் நிலையில் அங்கு விவசாயிகளின் நீர் தேவையை இது பூர்த்தி செய்யும். அதே நேரம் முன்கூட்டியே சொன்னது போல இது பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வாவுக்கு வரும் நீர்வரத்தை பாதிக்கும். சுமார் 500 கிலோமீட்டர் ஓடும் குனார் நதி பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் சித்ரால் மாவட்டத்தில் உள்ள இந்துகுஷ் மலைத்தொடரில் உற்பத்தியாகிறது. இங்கிருந்து தெற்கு நோக்கி ஆப்கானிஸ்தானுக்குள் பாய்கிறது. இது குனார் மற்றும் நங்கர்ஹார் மாகாணங்கள் வழியாக சென்று பின்னர் காபூல் நதியுடன் இணைகிறது. அது மீண்டும் கிழக்கு நோக்கி பாகிஸ்தானுக்குள் பாய்கிறது. அங்கு பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள அட்டாக் நகருக்குள் அருகில் சிந்து நதியுடன் கலக்கிறது. இந்த நதி பாகிஸ்தானுக்குள் பாயும் மிகப்பெரிய நதிகளில் ஒன்றாகும். சிந்து நதியைப் போலவே குனார் நதியும் விவசாயம், குடிநீர் மற்றும் நீர் மின்சாரம் உற்பத்திக்கு ஒரு ஆதாரமாக பாகிஸ்தானுக்கு இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மோதல்களில் முக்கிய மையமாக இந்த நதி உருவாகும் கைபர் பக்துன்வா பகுதி இருக்கிறது. இந்த நதி பாகிஸ்தானுக்குள் நுழைவதற்கு முன் குனார் நதியில் அணைகளை கட்டுவதே ஆப்கானிஸ்தான் திட்டம். அதன் மூலம் ஆப்கானிஸ்தான் தனது சொந்த நீர் தேவையை பூர்த்தி செய்ய திட்டமிடுகிறது. இருப்பினும் இது பாகிஸ்தானை மிக கடுமையாக பாதிக்கும். மேலும் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இந்த நதிநீரை பகிர்வது தொடர்பாக எந்த ஒரு நதிநீர் ஒப்பந்தமும் இல்லை. அதாவது தாலிபான் அரசை இந்த திட்டத்திலிருந்து பின்வாங்க செய்ய பாகிஸ்தானுக்கு எந்த ஒரு சட்டப்பூர்வ வழியும் இல்லை.